ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. சோடசக்கலை நேரம் எப்போ வருது? இதுதான் நிறைய பேர் கேட்குற கேள்வி. ஏன்னா சோடசக்கலை நேரத்தை நிறைய பேர் பயன்படுத்தி பலன் பெற்றிருக்காங்க. இந்த சோடசக்கலை நேரங்கிறது யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் நம்ம நன்மைக்காக அதை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல் சித்தர்கள் தன் சீடர்களுக்கு உபதேசம் பண்ணுவதற்கும் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த சோடசக்கலை நேரம். பௌர்ணமி முடிவதற்கு முன்பும் பின்பும், அமாவாசை முடிவதற்கு பின்பும் முன்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். அதாவது பௌர்ணமி முடிவதற்கு முன்னாடியும் ஒரு மணி நேரம், பின்னாடி ஒரு மணி நேரமும், அமாவாசை முடிகிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வரக்கூடிய அந்த ஒரு மணி நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் பலன் பெற்றிருக்கிறாங்க. அதோட கூட நம்முடைய சேனல்லேயே நிறைய பேர் வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தினதுனால எங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு, குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு, அதே போல் வேலை இல்லை என் பையனுக்கு, நாங்கள் சோடசக்கலை நேரத்தில் வேணும், வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வெளியிட்டிருக்காங்க. கமெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் நாமும் அந்த சோடசக்கலை நேரத்தில் மக்களுக்காக வேண்டி பிரார்த்திக்கிறோம். யாராவது ஒருத்தங்களால் செய்ய முடியாமல் இருந்தால், அந்த நேரத்தில் எனக்கு ஏதாவது ட்ராவல் இருக்குது சார், இல்லை நைட் நேரமாக இருக்கு நான் தூங்கிடும் அப்படின்னாலும் நாங்களும் ஏதாவது பிரார்த்திருக்கோம். அவங்களும் பிரார்த்தனைக்கு பலன் கிடச்சிருக்கு, நீங்கள் பிரார்த்தனை பண்ணதுனால எங்களுக்கு பலன் கிடச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நம் முன்னோர்கள், தமிழ் முறையிலே முன்னோர்கள், சித்தர்கள், யோகிகள் கடைபிடித்த ஒரு அற்புதமான விஷயம். அது அப்படியே மறைக்கப்பட்டது. அதனால தான் நம்ம வீடியோவாக வெளியிட்டோம். அதை நிறைய பேர் பார்த்து பலன் அடைஞ்சிருக்காங்க. இது நான் சொன்னது கிடையாது, யோகிகள், மகான்கள், சித்தர்கள், குறிப்பாக அகத்தியர் சொன்னது தான் அந்த சோடசக்கலை நேரம். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 15/11/2026, அதாவது பௌர்ணமி, அது முடிந்து மறுநாள் 16/11/2024 சனிக்கிழமை அதிகாலையில் 2:42 AM to 4:42 AM, 2:42 AM to 4:42 AM அதிகாலையில் வருது. மிட் நைட்டில் அதிகாலையில் வருது. ஒருவேளை நீங்கள் அந்த சோடசக்கலை நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனை இருந்தால் பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அப்படி உங்களால் பிரார்த்திக்க முடியல, நைட்டில் வருது சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனை இருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டீங்கனாலும் நாங்களும் உங்களுக்காக பிரார்த்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூடியூப் காட்டும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.